World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தது அடுத்த பேச்சாளராக நம்ம என்னதான் ஜாதகம் இயங்கினாலும் சரி, ஒவ்வொரு பிரச்சனை இருந்தாலுமே நம்ம கோயிலில் போய் வழிபாடு பண்ண முடியல, என்ன பண்ணாலும் முடியல, எளிமையாக இந்த தாந்திரிகத்தை வச்சு எப்படி நாம் வந்து பலன் எடுக்கிறது. தாந்திரிகன் வந்து அவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம். எந்த பரிகாரமாக இருந்தாலும் தாந்திரிக பரிகாரம் அற்புதமாக வேலை செய்யும். அந்த பாணியில் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் தரும் தாந்திரிக பரிகாரம் என்ற தலைப்பில் திருமதி ஐஸ்வர்ய மஞ்சுளாதேவி அம்மா அவர்களை பேச அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நம் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயாவின் 40வது ஜோதிட கருத்தரங்கில் கலந்து கொண்டு இவ்வளவு நேரம் அமைதியாக கலந்து கொண்டிருக்க கொண்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த எனது குருநாதர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை உலகம் முழுவதும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற online astro TV, star online astro TV, online princess TV, online Siddha TV, online Bhakti டிவியின் உரிமையாளர் முத்துப்பாண்டி அண்ணா அவர்களுக்கும், அவருக்கு உதவியாளராக இருக்கக்கூடிய கதிர் அண்ணா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு தாந்திரிக பரிகாரங்கள். ஏன் இன்னைக்கு நம்ம தாந்திரிக பரிகாரங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னம்னா, இந்த காலத்துல நம்ம ஜோதிடம் பார்க்க வராங்க, அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு நம்ம தீர்வு கொடுக்குறோம். கோவில்கள் ஒரு கோவில் வழிபாடு நம்ம கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நம்மகிட்ட சொல்ற விஷயங்களே எங்களுக்கு நேரம் இல்லைங்க, நீங்க கொடுத்தனால எங்களால போக முடியாது, தூரமா இருக்கு, அதுக்கு நிகரா ஏதாவது விஷயங்கள் இப்ப நம்ம சொல்லுவோம். இப்ப சனி தசா கேது புத்தி போயிட்டு இருக்குது, உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, ஒரு 8 மாசத்துக்கு நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த பிசினஸும் பண்ணக்கூடாது, ஒரு பண விஷயங்கள் எதிரே தலையிடக்கூடாது அப்படின்னா அந்த 8 மாசத்துக்கு அவங்க வருமானத்துக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய வாழ்க்கை ஆதாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க? இப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க ஒரு வருஷத்துக்கு வாயே திறக்காதீங்கன்னா அவங்க எப்படி குடும்பம் நடத்துறது சொல்லுங்க? இது மாதிரி அத்தியாவசிய தேவைகளுக்கு பிரச்சனைகளுக்காக தீர்வு கொடுக்கறதுக்கு தான் நமக்கு வர பிரசாதமாக இருக்கக்கூடியது அந்த தாந்திரிகம். சரிங்களா? இந்த தாந்திரிக படத்துல ஃபர்ஸ்ட் எப்பவுமே ஒரு விஷயம் நம்மளுக்கு நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும். அப்பதான் அதுக்கடுத்து நம்மளுடைய தொழிலை நாம வந்து முன்னேற முடியும். அப்போ வீட்டுல வந்துட்டு எப்பவுமே ஒரு பிரச்சனைகள், ஒரு சந்தோஷமான ஒரு நிம்மதி இல்லை, எப்பவுமே வந்து ஒரு பிரச்சனைகளா இருக்கு. வீட்டுக்கு போனா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இல்லாம இருக்கும். சரிங்களா? ஒரு சிலர் வந்து வெளியில நல்லா ஹாப்பியா இருப்பாங்க, நல்ல எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க. ஏன்னா வீட்டுக்கு போனாவே என்ன ஆயிரும், டவுன் ஆயிரும். குழந்தைகளை பார்த்து எரிஞ்சு விழுறது, அந்த ஒரு சுமூகமான சூழ்நிலை இல்லாம இருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா நீங்க பண்ண வேண்டிய விஷயம், வீட்டுல எப்பொழுதுமே வந்து நான் சொல்லக்கூடியது வெளிச்சம் இருக்கணும்.
சரிங்களா? வீடு எப்பவுமே வெளிச்சமா இருக்கும், இருள் அடைஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணி வச்சிருவாங்க. சரிங்களா? உள்ளே போனால் மட்டும்தான். இப்போ ஹால்குள்ளேயே பகல்லையே ஒரு சில நான் என்ன இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காற்றோட்டமான வீடுகள் எங்கேயும் இல்லை, எல்லாம் அபார்ட்மெண்ட் வைஸு, நம்ம செவத்தொட்டியே இன்னொரு செவரு, அப்படிதான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஜன்னலே வந்து ஃப்ரீயாக ஓப்பன் பண்ண முடியாத சூழல்கள் தான் இப்போ இருக்குது. சரிங்களா? அப்போ இருக்கும் பொழுது என்ன, அட்லீஸ்ட் ஒரு லைட் வெளிச்சமாவது வீட்டில் இருக்கணும். எங்கே வெளிச்சம் இருக்கிறதோ அங்கதான் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், அங்கதான் மகாலட்சுமிங்கிற ஒரு பணம் செல்வத்துக்கு என்ன காரணமா இருக்கக்கூடிய அந்த அம்சம் வந்து வேலை செய்யும். இருட்டறையில என்ன இருக்கும்? இருட்டுல உங்களுக்கு என்ன தெரியும்? இருட்டுனாவே என்ன வரும்? நடுராத்திரி இருட்டுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு என்ன தாட் வரும்? நெகட்டிவ் எனர்ஜி ஏதாவது நம்மளை அஃபெக்ட் பண்ணிருமோ, பேய் இருக்குமோ, பிசாசு இருக்குமோ, அதானே தோணும். இல்ல இல்ல அங்க மகாலட்சுமி இருப்பா அந்த இருட்டுக்குள்ள அப்படின்னு நம்மளுக்கு தோணுமா? தோணாது. சரிங்களா? அதனால வீட்டுல எப்பொழுதுமே வெளிச்சமா இருக்கணும். வெளிச்சம்னா என்னவா இருக்கணும்? லைட் போட்டு வைக்கலாம். இல்லை அப்படின்னா டெய்லி காலையில சாயந்தரம் வீட்டுல எந்த வீட்டுல வந்துட்டு காலையிலேயே சாயந்தரம் நீங்க விளக்கு வைக்கிறீங்களோ அந்த வீட்டுல மகாலட்சுமி நிச்சயமா வாசம் செய்வாங்க. அவங்களுக்கு எப்பவுமே தரித்திர நிலை வராது. குடும்பம் வந்து செல்வ செழிப்போட இருக்கும். செல்வம்னா என்ன? பணம் மட்டும் கிடையாது. நிறைய டைம் நான் சொல்றது அதான். மன மகிழ்ச்சிங்கிறது ஒரு செல்வம். பணத்தை கூட சம்பாரிச்சிடலாம், மன மகிழ்ச்சி வந்து சம்பாதிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. அப்ப போதுங்கிற ஒரு நிலைமை வரும், ஒரு சந்தோஷமான சூழல்கள் வீட்டுல வந்து ஏற்படும். அப்போ வீட்டுல காலையில மாலையும் விளக்கு போடணும். இப்ப நம்மளுடைய வர கிளைண்ட் இப்ப எல்லா மதத்தினரும் தான் வராங்க. சரிங்களா? விளக்கு ஏற்ற முடியாதவர்கள் நீங்க மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கலாம். அது மாதிரி அதுக்கான வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய என்ன விஷயங்கள் நீங்க பண்ண முடியுமோ தாராளமா நீங்க பண்ணினீங்கன்னா உங்கள் வீட்டுல வந்து சகல ஐஸ்வர்யங்களும் குடிபோகும். அதுக்கு அடுத்தது நெகட்டிவிட்டி எனர்ஜி இருக்கே, டவுன் ஆயிட்டே இருக்குது அப்படின்னாலும் நீங்க என்ன பண்ணலாம்? தூபம் போடலாம். கண் திருஷ்டி அதிகமாக இருக்கிறது அப்படின்னா நீங்கள் தூபம் போடணும். தூபம் போடதான் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் வெளியில கொண்டு போகும். காலையில சாயந்தரம் இப்போ தொழில் முடக்கமா இருக்கிறதுனால தொழில் நிறுவனங்கள் எல்லாம் காலையில சாயந்தரம் விளக்கு வைக்கணும், தூபம் போடணும். அதை பண்ணிட்டே இருக்க இருக்கவே உங்களுக்கு வந்து அந்த தொழில் முடக்கம் வந்து சரியாகும். அதே மாதிரி எந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல் எல்லா ஜன்னலும் க்ளோஸ்டாக இருக்குதோ அந்த வீட்டில் மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள் நிச்சயமாக யாரோ ஒருத்தருக்கு இருக்கும். எப்போ ஒன்று நம்மளுக்கு ஒரு மனசே வந்து ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கே மைண்டு அப்படின்னாவே நீங்கள் ஜன்னல் நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் இருங்க, அந்த சலசலப்பெல்லாம் நீங்கி மனசே வந்து ஒரு ஹாமாக மாறிடும். சந்தோஷமான சூழல்கள் வந்து உங்களுக்குள்ள வரும். ஆனால் அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா எப்பவுமே வீடு எப்படி இருக்கிறதோ அப்படிதான் நம்ம மனசு இருக்கும், நாம இருப்போம். வீட்டில் சண்டை போட்டுட்டே இருந்துட்டா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நம்ம போய் ஃப்ரீயாக வேலை செய்ய முடியாது.
எப்பவுமே எனக்கு என்ன ஹேபிட்னா, நான் நல்ல நாள் கிழமை அதெல்லாம் எதுவுமே நான் பார்க்க மாட்டேங்க. என் மனசு தான், எனக்கு மனசு நல்லா இருந்தேன்னா அந்த அன்னைக்கு இது ஜாதகம் எடுப்பேன். அது எழுதுறதா இருந்தாலும் சரி, என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கே நான் சொல்கிற விஷயம் அப்படிதான். ஜாதகம் எழுதுறதுக்கு முதல்ல உங்கள் மனசு நீங்கள் அந்த அன்னைக்கு காமா அமைதியாக இருக்குதா, அந்த அன்னைக்கு நீங்கள் ஜாதகம் எழுத ஆரம்பிங்கன்னு தான் நான் ஜாதகம் கடிதம் சொல்லி கொடுக்குறேன் என் ஸ்டூடெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ரூல் அதுதான். நேரம் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பாருங்கள், நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் அதை எடுக்கணும், இல்லைன்னா நீங்கள் எடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அது எந்த நாளாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி. ஏன்னா ஃபஸ்ட்டு நாம் எழுதுறோம்னா, நாம் பண்ணுற ஒரு காரியம் பண்ணோம், ஃபஸ்ட்டு நாம் நல்லா இருக்கணும். மனசு சந்தோஷமாக நியூட்ரலாக இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் செஞ்சீங்கன்னா அதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். மைண்ட் டிஸ்டர்பாக இருந்தாலும் அது எவ்வளோ ஜாதகம் எப்பேற்பட்ட அப்பாயின்மெண்ட் இருந்தாலும் கேன்சல் பண்ணி போஸ்ட்போன் பண்ணிடுவேன் ஃபர்ஸ்ட். ஏன்னா அது வந்து நம்மளுடைய சலனங்கள் அங்கே வேலை செய்யும், நம்ம டிஸ்டர்பன்ஸ் வேலை செய்யும். ஃபர்ஸ்ட் நம்மளே நியூட்ரலாக வச்சுக்கணும். அதுக்கான விஷயங்கள் தான். அதனால் வீடு எப்போவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் வந்து கவனம் செலுத்துறதுக்கு வீடு வந்து எப்போவுமே இருளடைஞ்சு இருக்கக்கூடாது. இப்போ வீடு இருளடைஞ்சு இருக்குதுன்னா அங்கே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல சக்திகள் அங்கே இல்லைன்னு அர்த்தம். அதனால் எப்பொழுதுமே வீடு வந்து இருளடையாமல் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்களாவே உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் வீட்டில் வர ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது, அதுக்கடுத்தது நம்ம எங்கம்மா முக்கியமான காரியங்களுக்கு நீங்கள் வெளியில போகிறோம் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒவ்வொரு டைம் சொல்றது விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு போகணும். சரிங்களா? விநாயகர் கோவில் எங்களுக்கு ரொம்ப தூரமாக இருக்கிறது, என்னால் போக முடியல அப்படின்னாலும் அருகம்புல் எல்லா இடத்துலையும் எந்த செடி கொடிகள் வளருதோ இல்லையோ எல்லா இடத்துலையும் அருகம்புல் நிச்சயமாக வளரும். சரிங்களா? அதனால அந்த அருகம்புல்லை எடுத்து நீங்க பாக்கெட்ல வச்சுட்டு நீங்க போனீங்கன்னா அந்த போற காரியம் உங்களுக்கு சக்சஸ் பண்ணி கொடுக்கும். நிறையா மீட்டிங்ல நான் சொல்லிட்டேன், இது ரொம்ப எஃபெக்டிவாக உங்களுக்கு வேலை செய்யும். அது வந்து உங்களுக்கு ஏன்னா எப்பவுமே எந்த விஷயங்கள் பண்றதுக்கு முன்னாடி விநாயகரை வந்து தொழுதுட்டு தான் பண்ணணும். அப்போ அந்தக்கான சூழல்கள் இல்லைனாலும் நீங்கள் அருகம்புல், இப்போ எனக்கு வந்து அருகம்புல் பச்சையாக எனக்கு கிடைக்கலைனாலும் விநாயகருக்கு சாத்தன அருகம்புல் உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுட்டு இருந்தாலும் அதை எடுத்துட்டு நீங்கள் போனீங்கன்னாலும் அங்கே போய் எடுத்துட்டு போன பலன் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா எந்த விஷயம் ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணும் பொழுதும் இனிப்புகளை நீங்கள் வந்துட்டு சாப்பிடணும், தானம் பண்ணணும். அதனாலதான் பிறந்த நாள் அன்னைக்கே என்ன செய்றாங்களோ இல்லையோ ஏதோ ஒரு ஸ்வீட்டாவது செய்வாங்க. அந்த காலத்துல ஒண்ணுமே முடியலனாலும் சர்க்கரையாவது பிறந்த நாள் குழந்தைக்கு நம்ம கொண்டுட்டு போனோம்னா தாத்தா பாட்டி பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ஒரு சர்க்கரையாவது கொண்டு வந்து வாயில போடுவாங்க. சரிங்களா? அந்த இனிப்பு சுவை எப்படி அந்த இனிப்புங்கிற ஒரு சுவை வந்து நம்மளை சந்தோஷப்படுத்துதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். அதனால இனிப்புகள் வந்து எப்பவுமே பழகுங்க. நீங்க குழந்தைகளுக்கு அது கொடுத்து பழகுங்க. எப்பவுமே நம்ம ஆஃபீஸ் நீங்க எந்த விதமான தொழில் பண்ணீங்கனாலும் உங்கள் தொழில் செய்யும் நிறுவனத்தில் ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு இனிப்பு உங்க பவுல எப்பவுமே வச்சிருங்க. அது டைமண்ட் கல்கண்டா கூட இருக்கலாம். வரவங்க நீங்க கொடுத்தீங்க அப்படின்னம்னா அந்த மனநிலையே மாறும்.
நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஒரு டிப்ரெஸ்டா என்ன பண்றதுன்னு ஒரு சூழ்நிலை முடிவெடுக்க முடியலன்னா ஒரு இனிப்பை எடுத்து வாயில போடுங்களா, அப்படியே அந்த நம்மளுடைய மனமுமே அந்த ஸ்வீட்ல அப்படியே மாறும். அந்த டேஸ்ட் நம்ம பழகும், நாக்கு பழக பழக அப்படியே மைண்ட் வந்து மாறும். அதனாலதான் காதலர்கள் காதலிகளுக்கெல்லாம் என்ன கொடுப்பாங்க? டைரி மில்க், சரிங்களா? ஸ்வீட்டு, சாக்லேட், சரிங்களா, அதிகமாக கொடுப்பாங்க. இனிப்புகள் அதிகமாக ஏன் வந்து ஒரு சந்தோஷத்தை பரிமாறக்கு காரம் கொடுத்து பரிமாறலாம்ல? ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்குதுன்னா ஃபர்ஸ்ட் என்ன கொடுக்குறோம்? ஸ்வீட் தானே கொடுக்குறோம். இல்லை மிளகா பச்சி வாங்கி கொடுக்கலாம்ல? ஏதோ ஒன்று கொடுக்கணும்னா என் மிளகா பச்சி கூட வாங்கி கொடுக்கலாம்ல, சரிங்களா? ஏன் இனிப்பு கொடுக்குறோம்? அதுனா அது உணர்வுகள், நம்மளுடைய நல்ல உணர்வுகளை வந்து அது பிரதிபலிக்குது. அது எவ்வளோ தூரம் நம்ம கொடுக்க கொடுக்கவே எப்போ என்ன ஆகுதுன்னா ஸ்ப்ரெட் ஆகும். அது வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக விஷயங்களை கொடுக்கும், சரிங்களா? அதனால தான் இனிப்புகளை வந்து அதிகமாக பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல மேக்னெட் வச்சுக்கணும். பணம் சேர்க்கன்னா மேக்னெட், சரிங்களா? மேக்னெட் காந்தம். ஏன்னா காந்தம் என்ன பண்ணும்? காந்தத்தினுடைய இயல்பே என்ன? ஈர்க்கும், சரிங்களா? ஒன்றோட ஒன்று ஈர்க்கும், சரிங்களா? அதனால நீங்கள் காந்தத்தை வந்து எப்பவுமே நீங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு கோவில் போய் நம்ம தியானம் பண்ணுறோம், வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னம்னா நீங்கள் அந்த ஒரு சின்ன மேக்னெட்டை நீங்கள் கையில், சின்ன சைஸ்லாம் இருக்குது, சரிங்களா? மேக்னெட் நீங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அந்த ஆற்றலை என்ன பண்ணும், அங்கே கிடைக்கக்கூடிய ஆற்றலை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும், சரிங்களா? அதை அப்சர்வ் பண்ணிச்சுன்னா அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய கல்லாப்பெட்டியிலையோ இல்லை உங்களுடைய வீட்டில் வந்துட்டு நீங்கள் பூஜை அறையிலையோ வச்சிட்டிங்க அப்படின்னா அதனுடைய ஆகர்ஷணம், அந்த சக்தியை வந்துட்டு நிறைய ஆகர்ஷணம் பண்ணி கொடுக்கும். அதனால நீங்கள் முடிஞ்ச அளவு காந்தங்கள் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல நல்ல ஈர்ப்பு சக்தியை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அதில் நிச்சயமாக இருக்கு. அதே மாதிரி வந்து தொழில் விருத்தி, தொழில் இப்போ வந்து நிறையா பேர் நம்ம சொல்றது என்னன்னா, எனக்கு கிளைண்ட் வர மாட்டேங்கிறாங்க, கடையில் கூட்டமே இல்லை, எல்லா பக்கத்து பிஸ்னஸ் நடக்குது அப்படின்னா, எனக்கு பிஸ்னஸ் டல்லாக இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு தொழில் நடக்கிற ஆஃபீஸ் எங்கே தொழில் நிறுவனம் இருக்கோ அதுக்கு வெளியில் ஸ்பைடர் அப்படின்னு ஒரு ட்ரீ இருக்கும், சரிங்களா? தொட்டிலேயே நம்ம வளர்த்தலாம் ஸ்பைடர். அதை வந்து நீங்கள் வளர்த்திட்டு வாங்க. அது எப்போ வேணா பின்னாடி வைக்கக்கூடாது, சரிங்களா? நாம ஒரு கிளைண்ட் நம்ம சொன்னோம் ஸ்பைடர் வைங்கன்ட்டு, வச்சுட்டேன் வச்சுட்டேன் வச்சுட்டேனே சொன்னார். எங்கே வச்சிங்கன்னா அது வீடியோ எடுத்து அனுப்புறாரு பின்னாடி. முன்னாடி இங்கே ஆஃபீஸ் இருக்குதுன்னா பின்னாடி பாத்ரூம் சந்தில் வச்சா யார் வர கிளைண்ட் நம்ம எங்கள் பாத்ரூமுக்கா போவாங்க, ஆஃபீஸ் தான் வருவாங்க, சரிங்களா? அதனால எங்கே வைக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. செடியை வந்துட்டு நம்மளுடைய அலுவலகங்களும் முன்னாடி வச்சிங்க அப்படின்னம்னா அது வந்து என்ன பண்ணுன்னா தொழில் விருத்தியை வந்து உங்களுக்கு பெருக்கி கொடுக்கும்.
அது எந்த இப்போ புதன் எப்படி இருந்தாலும் சரி, செவ்வாய் எப்படி இருந்தாலும் சரி, யார் எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு தேவை பணம், தொழில் நல்லா இருக்கணும். சரிங்களா? அப்போ நீங்கள் ஸ்பைடர் வச்சுட்டு வாங்க, அது வந்து உங்களுக்கு வந்து வருமானத்தை வந்து பெருக்கி கொடுக்கும். அதுக்கு அடுத்தது விக்ரமாதித்தன் கதை எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? விக்ரமாதித்தன் கதை எத்தனை பேருக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும்? விக்ரமாதித்தன் கதைகள் புக்கு இருக்குது. அந்த புக்கு 30 ரூபாயோ 40 ரூபாயோ, பெரிய புக்கு இருக்கு. இப்போ வந்து அந்த ஷார்ட் டேர்ம் பண்ணி குழந்தைங்க படிக்கிற மாதிரி விக்ரமாதித்தன் கதைகள் புக்கு இருக்கு. நீங்க விக்ரமாதித்தன் கதைகள் படிக்க படிக்க உங்க வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் மேன்மை அடைகிறது. ஏன்னா நான் படித்தேன். நான் முன்னாடி விக்ரமாதித்தன் கதைக்கு படிச்சிருக்க முன்னாடியும் அதுக்கு பின்னாடியும் நிறைய மாற்றங்கள் வந்துருச்சிருக்கு. இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. விக்ரமாதித்தன் கதைகள் நீங்க படிங்க. இப்போ வந்து ஆடியோவே வந்துருச்சு, குக்கு எஃப்எம்லேயே விக்ரமாதித்தன் கதைகள் வந்துருச்சு. நீங்க கேளுங்க. ஏன் சொல்றேன்னா, இது குழந்தைகள்ல இருந்தே நீங்க வந்து பழக்கப்படுத்துவாங்க. உங்க வீட்டுல குழந்தைகள் இருக்குன்னா அந்த விக்ரமாதித்தன் கதைகளை படிக்க சொல்லுங்க. படிக்க படிக்க அந்த குழந்தைகளுடைய ஆக்டிவிட்டி மாறும், அதனுடைய சிந்தனைகள் நல்லா பாசிட்டிவா வரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செல்வம் சேரும். ஏன்னா அந்த கதைகள் என்ன இருக்கு, உன்னுடைய என்ன காரியமோ அந்த காரியத்தை நீ சரிவர செஞ்சால் நிச்சயமாக அதுக்கான பிரதிபலன் கிடைக்கும். சரிங்களா? அதுதான் அதனுடைய தாத்பரியம். அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் விக்ரமாதித்தன் கதைகள் கம்பல்சரி படிக்கணும். அட்லீஸ்ட் வீட்லயாவது அதை வாங்கி வைங்க. அதுக்கு அடுத்தது பட்டாம்பூச்சி. சரிங்களா? பட்டாம்பூச்சியை இப்போ நிறைய டைம் பார்க்க முடியறதில்ல. உண்மை அதுதான். முதல்ல எல்லாம் பட்டாம்பூச்சி காட்டுல நிறைய பக்கம் பட்டாம்பூச்சி வந்து பறக்கும். கலர் கலராக பட்டாம்பூச்சி இருக்கும். ஆமாவா இல்லையா? சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரை கலர் கலராக இருக்கும். மஞ்சள் கலரு, ரெட் கலரு, இந்த மாதிரி நிறையா பட்டாம்பூச்சி இருக்கும். இப்போ பட்டாம்பூச்சி பார்க்கறதே வந்து அதிசயமாயிடுச்சு. அதனால நீங்கள் அட்லீஸ்ட் பார்க்காட்டி பரவாயில்ல, பட்டாம்பூச்சி ஆர்டிஃபிஷியலாக விற்கிது. அந்த வாங்கி அந்த ஸ்டிக்கரை உங்கள் வீட்டிலையோ உங்கள் ஆஃபீஸ்லேயோ கம்பல்சரி வீட்டில் வைக்கணும். வீட்டில் இருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் வீட்டில் வந்துட்டு பட்டாம்பூச்சியை வந்து அந்த ஸ்டிக்கர் இருக்கும். சரிங்களா? அதை வந்துட்டு எங்கே மாட்டணும்னா தெற்கு சைடு மாட்டுங்க. சரிங்களா? தெற்கு சைடு அண்ட் then வடக்கு புறம், ரெண்டு புறத்தில் தான் நீங்கள் அந்த பட்டாம்பூச்சி ஸ்டிக்கரை வைக்கணும். அதை வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். தெற்கு தென்மேற்கு அந்த இதெல்லாம் வைங்க. சரிங்களா? தெற்கு மேற்கு அந்த சைடில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நோட் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா நான் சொல்லியிருக்கேன், ஸ்வஸ்திக் வரைஞ்சே காமிச்சிருக்கேன், சரிங்களா? ஸ்வஸ்திக் வந்து நீங்கள் கம்பல்சரி உங்களுடைய வீட்டினுடைய முகப்புலையோ, சரிங்களா, ஆஃபீஸில் முகப்புலையோ நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான நெகட்டிவிட்டியும், சரிங்களா, உங்களை வந்து அப்ரோச் பண்ணாது. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செல்வ வளத்தை வந்து பெருக்கி கொடுக்கும் ஸ்வஸ்திக். அது எப்படி வரையணும், நீங்கள் கையால் வரைகிறீங்கன்னா அது எப்படி வரையணுங்கிறத கூட நான் பேசியிருக்கிறேன் நம்ம மீட்டிங்லேயே, சரிங்களா? அது லாஸ்ட்டு வீடியோஸ் ஏதாவது இருந்தால் பாருங்க. வேணாம் வேணாங்கண்ணா. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க, இப்படிதான். அதுக்கு அடுத்தது தான் இப்படி ஜாயின் பண்ணி இப்படி வரணும். இந்த இப்படிதான் வரையணும், இப்படிதான் வரையணும். மஞ்சள் அல்லது சிவப்பு கலர்ல வரைஞ்சுக்கோங்க. வரைஞ்சு முடிஞ்சுன்னா வீட்டில் வரைஞ்சிருங்க, இல்லைன்னா ஸ்டிக்கர் விற்குது, சரிங்களா? ஸ்டிக்கரை வாங்கி நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்க. வீட்டில் முகப்பில் உங்களுக்கு எங்கெங்கே டோர் இருக்கோ எல்லா இதுலேயும் ஒட்டி வைங்க. நீங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு நேர் நீங்கள் பார்க்குற மாதிரி இடத்துல எல்லாம் ஒட்டி வைங்க. என்ன பண்ணால் செல்வ வளத்தை பெருக்கி கொடுக்கும். அதே மாதிரி நெகட்டிவிட்டி எதுவும் அப்ரோச் பண்ணாது. எப்பவுமே நம்மளை வந்து நல்லாருன்னு சொல்கிறக்க 1000 பேர் இருக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? நம்மகிட்ட இருக்கிற குறைகள் எப்படா இப்படி சம்பாதிக்கிறாங்க, எப்படா இப்படி இருக்கிறாங்கன்னு நம்மளை பார்க்கறக்காக தான் நிறைய பேர் வருவாங்க, சரிங்க? எல்லாத்தினுடைய என்ன ஓட்டங்களும் வந்துட்டு நேர்மறையாக இருக்காது. அதனால எந்த விதமான விஷயங்களும் நம்மளை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த ஸ்வஸ்திக் வந்து உங்களுக்கு நல்லா பாதுகாப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பொருளாதார மேன்மை, செல்வ செழிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அதுக்கடுத்து மயில் இறகு. மயில் இறகும் நீங்கள் கூட வச்சுக்கலாம். நிறைய பேர் சொன்னாங்க இல்லை மயில் இறகு வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க. மயில் இறகுனுடைய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நெகட்டிவிட்டியை வந்துட்டு அப்ரோச் பண்ணாது, நம்மளை வந்து அப்ரோச் பண்ணுறதுக்கு விடாது, சரிங்களா? எதிர்வினைகளை எதுவுமே நம்மளை அண்ட விடாது. அதுதான் மயில் இறகு, ஓகேங்களா? ஏன் வந்து மயிலிறகு யாருனுடையது? முருகனுடையது. முருகனை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வினையை தூக்குவோம், காப்போன், சரிங்களா? விநாயகரை போட்டு உருண்டு கும்புறமோ இல்லையோ, முருகருக்கு தான் இப்போ அதிகமாக ஃபேன்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க. அழகா இருக்கிறனாலேயே என்னமோ தெரியல. இது ரெண்டு பேர் இருந்துமே நிறைய காம்படிஷன் முருகருக்கு தான் இருக்குது. அழகா சின்ன அப்படியே என்ன பார்த்தீங்களா, அதுலேயுமே விநாயகரை வந்துட்டு இமேஜின் பண்ணுவார், குண்டா தொந்தியா இமேஜின் பண்ணிட்டாரு. அதே முருகனை வந்துட்டு யாரோ இமேஜின் பண்ணுவீங்க எப்படி அழகா அப்படி இமேஜின் பண்ண, ஏன்னா அழகுக்கு தான் இங்கே ஃபேன்ஸ் அதிகம். சுக்கிரன் அவருக்கு வலுத்திருக்கும் போலங்க முருகருக்கு, என்ன பண்ண முடியும்? ஒன்று ஆட்சியில தான் இருப்பார் எப்பயுமே. உச்ச சுக்கிரனுக்கு நான் எப்பயுமே சப்போர்ட் பண்ண மாட்டேன், அதை தூக்கி விட இல்லைன்னா கீழே போட்டுரும். சரிங்களா? ஒன்று ஆட்சியாக இருக்கணும், இல்லைன்னா அவருக்கு லக்கணத்தில் சுக்கிரனாக இருக்கணும். அதனால தான் ஸ்டாண்டர்டாகவே போகும். அதனால ஏதோ முருகனை வடிவமைச்சவருக்கு அப்படி இருந்திருக்கும் போல, அதனால தான் ரசிச்சு ரசிச்சு முருகனை அப்படி பண்ணிட்டார். சரிங்களா? ஏன்னா முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்போன் அப்படின்னு இருக்கு, எந்த விதமான வினைகளையும் அறுப்பவன் பேர். சரிங்களா? அதனால அந்த அவருடைய இது வந்து நம்மளை என்ன பண்ணுக்கும், காப்பாத்தும். அதனால நீங்க வந்து வெளியில உங்களுக்கு எந்த என்ட்ரன்ஸ்ல நீங்க வைக்கிறீங்கனாலும் அந்த முருகரனுடைய வேல் உங்களை வந்துட்டு பாதுகாத்து கொடுக்கிற மாதிரி அந்த மயிலிறகும் உங்களை பாதுகாத்து கொடுக்கும். அதே மாதிரி நான் சொல்லியிருப்பேன், குழந்தைங்களுடைய படிப்பு வந்துட்டு ரொம்ப மந்தமா இருக்கு, குழந்தைகள் படிப்புல வந்துட்டு கொஞ்சம் டல்லா இருக்காங்க, அந்த பறக்கிறது மறந்து போகுது அப்படின்னு ஒரு பயம் இருக்கு அப்படின்னம்னா நீங்க கம்பல்சரி அதான் அந்த குழந்தைகளுடைய பேக்ல நீங்க அந்த மயில் இறக வைக்கணும். அந்த காலத்துல நாமெல்லாம் படிச்சு பாஸ் பண்ணுமே இல்லையோ, எல்லாத்து புக்லயும் மயில் இறகு இருக்கும். ஆமாவா இல்லையா? நானும் வச்சிருக்கிறேன்ப்பா, குட்டி போடும் குட்டி போடுன்னு எல்லா புக்லயும் மயில் இறகு வச்சிருப்பேன். அதனால இங்கே நல்லா படிச்சிருக்கலாமே என்னமோ, அதை நாம நினைச்சுக்கலாம். சரிங்களா? அவருடைய அருள் சேர்ந்து வந்துச்சு என்னமோ. அதனால மயில் இறகுங்கிறது வந்து காக்கும். அதனால இப்ப வந்து எந்த குழந்தைக்கும் அந்த காலத்துல நம்ம சொல்லுவோம் பெண் குழந்தைகளை பாதுகாத்து வச்சுக்கோங்கன்னு. இப்ப பெண் குழந்தைகள் பாதுகாக்கணும், ஆண் குழந்தைகளை பாதுகாக்கக்கூடாதுன்னு இல்லை, குழந்தைன்னு ஒண்ணு இருந்ததுன்னா பாதுகாக்கணுங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு. சரிங்களா? அதனால எல்லா குழந்தைகள் கூட நம்ம பாதுகாப்பு கவசமாக இந்த மயிலிறகை நீங்க வச்சிருங்க, ஸ்வஸ்திக் வைங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவங்களை பாதுகாத்து கொடுக்குது. இதெல்லாம் அனுபவபூர்வமா உண்மை. ஏன்னா நாளே ரெண்டு குழந்தைய விட்டுட்டு நான் இங்கே மீட்டிங் வரோம் அப்படின்னோம்னா இதெல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். இவங்க எல்லாம் தான் என்னை பாதுகாக்கிறாங்க. அதனாலதான் இவ்வளோ தைரியமா நாம வந்து சொல்ல முடியும். எக்ஸ்பெரிமெண்ட் இல்லாம புக்கில் இருந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டு வந்து ஒப்பிக்கிறதுல நோ யூஸ். அதை வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும். அப்பதான் அதனுடைய ப்ளஸ் மைனஸ் தெரியும். மைனஸ் என்ன இருக்கோ அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு பாசிட்டிவ் மட்டும் நம்ம உங்களுக்கு கொடுக்க முடியும். எதையுமே நாம வந்து அனலைஸ் பண்ணாம சும்மா ஒரே போக்கில் அடிச்சுட்டோம்னா மறுபடியும் எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு இல்லை எனக்கு மைனஸ் ஆகுது ஏன் பிரச்சனைனா இதுதான். எதுவுமே நம்ம ஃபர்ஸ்ட் நாம வந்து அதை வந்து அனலைஸ் பண்ணிட்டு தான் நாம வந்து எப்பவுமே ரிப்போர்ட் பண்ணணும். ஓகேங்களா? அப்படிங்கிறதுல நான் வந்து கொஞ்சம் நினைப்பேன். அதனால தான் எல்லாரும் அப்படி இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கல, எல்லாரும் அப்படி இருப்பாங்களான்னு எனக்கும் தெரியல. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியோட சண்டை. இப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை வந்துடுது. சரிங்களா? ஏன்னா புருஷன் சட்டி வைக்கலைன்னா பொண்டாட்டி கோச்சிட்டு போகுது.
இப்போல்லாம் காலம் மாறி போச்சு. அந்த காலத்தில் வந்துட்டு ஒய்ஃப் சட்னி வைக்கலைன்னா ஹஸ்பண்ட் கோவிச்சுட்டு போகிற காலம் மாறி, ஹஸ்பண்ட் சட்னி வைக்கலைன்னு பொண்டாட்டி பிரிஞ்சு போகிற காலமெல்லாம் வந்துருச்சு. சரிங்களா? அதனால கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, ஒரு பிரச்சனைகள் வருதுன்னா ஸ்டார்டிங்லேயே நாம வந்து அதை வந்து கரெக்ட் பண்ணிட்டோம்னா பெரிய பெரிய விஷயங்களுக்கு போகாது. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம கோவில் போங்க, அர்த்தநாரீஸ்வரன் கோயில் போங்கன்னு நம்ம சொல்லுவோம். அவன் இருக்க சென்னை பெங்களூர்ல இருப்பாங்க, அவங்களுக்கு அர்த்தநாரீஸ்வரர் எங்க இருக்கிறாருன்னே தெரியாது. நம்ம சொல்ற நேரத்துக்கு வந்து வழிபாடும் பண்ண முடியாது. சரிங்களா? அப்போ அவங்களுக்கு அந்த விஷயங்கள் அவங்க ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து தாந்திரிகம் தான். நான் ப்ரொடெக்ஷனால ஃபர்ஸ்ட் எடுத்துக்கக்கூடிய நான் தாந்திரிகம் தான் நான் கொடுப்பேன். எங்கிட்ட வந்த கிளைண்ட்டுக்கு தான் நான் கோவிலெல்லாம் ரேர் தான், அவங்க போகிறங்க கோவில் கொடுங்கன்னு கேட்டால் மட்டும்தான் நான் கோவில் கொடுப்பேன், பரிகாரம் கொடுப்பேன். நான் இதெல்லாமே தாந்திரிகம் நம்ம சிம்பிள்ஸ் தான் என்னுடைய ப்ரொடெக்ஷனே. ஏன்னா அதுலேயே என்னால் 100% அவங்க ரிசல்ட் கொடுக்குறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்கிறாங்க, எனக்கு அது போதும். கோயிலுக்கு போய் உருண்டு வரண்டு வரணுன்னால நான் எதிர்பார்க்கறது இல்லை. எனக்கு தேவை அவங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு. சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா பவுல் எடுத்துக்கலாம், தேன் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஒரு தேன் பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த தேன் பாட்டிலில் ஹஸ்பண்டுடைய பேர் இல்லை ஃபோட்டோ இருந்தால் கூட, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஃபோட்டோ இருந்தால் கூட அதை எடுத்துட்டு, சரிங்களா, அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி அவங்களுடைய பேர் என்ன எழுதிட்டு, ஓகேங்களா, அதில் வசி வசின்னு எழுதி ரவுண்ட் பண்ணி நீங்கள் அந்த தேன் பாட்டிலுக்குள்ளே போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னம்னா அவங்க கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து தீர்ந்துடும், ஒற்றுமை அதிகரிக்கும். இதெல்லாம் 200% ரிசல்ட்டு. யார் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுக்கலாம். அதே மாதிரி வர்றாங்க, இப்போ வந்து மாமியார் எனக்கு வந்து ஆகாது, வந்தாவே எனக்கு வந்து சண்டை வந்துடுது, ஏன்னா வீட்டுக்கு வந்தே ஆகணும், என்ன பண்ண முடியும், வந்துட்டு போகிற வரைக்கும் என் கூட சண்டை போடக்கூடாது. எனக்கு ஏன்னா நம்ம குடும்பத்தில் நம்மளுக்கு பிடிச்சவங்களும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. பட் அவங்களுக்குள்ள சுமூகமான உறவு வரணும் அப்படின்னம்னா இப்போ ஒரு கெஸ்ட் வராங்க, ஏன்னா என்னுடைய கிளைண்ட் மோஸ்ட்லி வெளியில தான் இருக்காங்க. யூகே கிளைண்ட் ஒருத்தருக்கு கூப்பிட்டு கேட்டாங்க, இது மாதிரி என்னுடைய நாத்தனார் ஃபேமிலி, என்னுடைய ஹஸ்பண்டுடைய அண்ணா ஃபேமிலி வராங்க, அவங்களுக்குள்ள எனக்கு பாண்டிங் சரியில்லைங்க, ஏன்னா வர்றாங்க வந்தாவே பிரச்சனை பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும், ஏன்னா இந்தியாவிலேருந்து இப்போ வெக்கேஷனுக்கு வர்றாங்க அப்படின்னாங்க. அதை தான் இந்த விஷயந்தான் நான் சொன்னேன். சந்தோஷமாக அனுப்பிச்சுட்டுட்டேங்க. சந்தோஷம்னு மறுபடியும் ஃபீட்பேக் கொடுத்துட்டாங்க. என்னென்னா ஒரு அளவான சர்க்கரை எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ 1 வீக் வந்து அவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை நம்ம யூஸ் பண்ணுவோமோ அந்த அளவு சர்க்கரை, சரிங்களா, எடுத்துட்டு இப்போ யார் வர்றாங்களவா அவங்களுடைய பேரை தெரியும்ல, நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க பேர் தெரியும், அவங்களுடைய பேரை எழுதி அதே தான் எப்பவுமே சர்க்கிள் போடணும். சர்க்கிள் ரெட் கலரில் எழுதி சுருட்டி அந்த வந்து நான் அந்த சர்க்கரை டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருங்க. இப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன ஸ்வீட் செஞ்சாலும் சரி, காஃபி போட்டிங்கனாலும் டீ போட்டிங்கனாலும் ஜூஸ் போட்டிங்கனாலும் அந்த சர்க்கரையிலிருந்து அவங்களுக்கு போட்டு கொடுங்க அப்படின்னு மட்டும்தான் சொன்னேன்.
சரிங்களா? நல்ல விதமாக வேலை செஞ்சது, எந்த மன கஷ்டமும் இல்லை, சந்தோஷமாக அவங்களும் இந்தியா வந்துட்டாங்க, அவங்களும் நிம்மதியாக அங்கே இருக்காங்க. ஏன் ஒரு விஷயம் இதுக்காக, எதுக்காக நான் இம்பார்ட்டன்ட்னா, குடும்பத்தில் இல்லைன்னா அண்ணன் வந்துட்டு போனேன், எங்கள் அண்ணன் அப்படி பேசினியான்னு அவங்களுக்கு அடுத்த ஒரு வெக்கேஷன் வர வரைக்கும் இங்கே ரெண்டு பேரும் சண்டையாக இருக்கும். அது இல்லை. ஏன்னா ஒவ்வொரு சந்தோஷங்கள் தான் வந்துட்டு செல்வம். அதனால எப்பவுமே குடும்பம் நல்லா சந்தோஷமா நிம்மதியாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது தொழில் நல்லா இருக்கணும், வருமானம் நல்லா இருக்கணும், ஆயில் நல்லா இருக்கணும். இது இருந்தாவே மனுஷனுக்கு எல்லா செல்வங்களும் கிடைச்சிதுன்னு அர்த்தம். குழந்தை குட்டி நல்லா இருக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? இதனால இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லா மாறுதல் வரும். இன்னும் வந்து நான் தாந்திரிகத்தில் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கு. அதெல்லாம் வரும் காலத்தில் பார்க்கலாம். இனி வரும் வகுப்பு கொடுப்பாருன்னு நினைக்கிற குருநாதர் தாந்திரிக வகுப்பு, அப்படி ஏதாவது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அந்த கிளாஸஸில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வருகின்ற 8ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு நம்மளுடைய மலர் மருத்துவ வகுப்பு வந்து ஆரம்பிக்குதுங்க. அந்த மலர் மருத்துவ வகுப்பை வந்து ஈவினிங் 7:30 to 9 o'clock வரைக்கும் இருக்கும். இந்த வருஷம் மலர் மருத்துவ வகுப்பு நான் தான் எடுக்கிறேன். அதில் வந்து உங்களுக்கு, ஏன்னா எப்பவுமே நான் சொல்கிற விஷயங்கள் அப்படிதான், மனமே பணம் தான். மனம் நல்லா இருந்தால் தான் பணம் சம்பாதிக்க முடியும், குடும்பத்தை பார்த்துக்க முடியும். மனம் பிரச்சனையாக இருந்ததுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் மனசை வந்து எப்படி நல்ல விதமாக வச்சுக்கலாம், அந்த மனசை மட்டும் நாம் வச்சுட்டு நல்லா டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம கோயில் கோயிலாக போகிறது இல்லாமல் மலர் மருத்துவத்தின் மூலமாகவே நம்ம சரி பண்ண முடியும். அந்த மாதிரி விஷயங்களும் அந்த மலர் மருந்துகளை எப்படி வந்து நம்ம ஜாதகத்தோட ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும் அல்லவா, எப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்குது. சூரியன்னா அவருடைய கேரக்டர் இப்படி தான் இருக்கும், சந்திரனா இப்படி தான் இருக்கும்னு ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு மலர்களுக்கும் அதனுடைய கேரக்டர்ஸ் இருக்குது. அதனுடைய கேரக்டரை எப்படி கிரகத்தோட மர்ஜ் பண்ணி நம்மளுடைய ஜாதகத்துக்கும் நாம் வந்து எப்படி ஃப்ளவர் மெடிசனை வச்சே இதை மாதிரி பிரச்சனைகளை வந்து சரி பண்ண முடியும். அதே மாதிரி தசா புத்திக்கு எப்படி வந்து சரி பண்ணிக்கலாம் ஃப்ளவர் மெடிசனை வச்சு. அதே மாதிரி கூட்டு கிரகங்கள் இருக்கும், சனி, சுக்கிரன், புதன், செவ்வாய், ராகு எல்லாத்தையும் போய் ஒரே வீட்டில் உட்காந்துருப்பாங்க. அது மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் எப்படி வந்துட்டு தீர்வு பண்ணுறது. அதே மாதிரி இந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ளவர் மெடிசன் மட்டும், சரிங்களா, அந்த ஃப்ளவரை மட்டும் எடுத்துட்டு நம்ம எப்படி வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வருகின்ற வியாழக்கிழமை 8ஆம் தேதி மலர் மருத்துவ வகுப்பில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் வாய்ப்புள்ளவர்கள் அனைவரும் நீங்கள் கலந்துக்கோங்க. இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஜாதகம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு கற்றுக்கணும், நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு நான் இருக்கணும்னு விருப்பப்பட்ட அனைவரும் நீங்கள் கற்றுக்கலாம். கிளியராக அண்டர்ஸ்டாண்டபிளாக எடுப்பேன்னு I hope. So வாய்ப்புள்ளவரும் அனைவரும் நீங்கள் கற்றுக்கோங்க. மேலும் ஏதாவது சந்தேகங்களுக்கு என் பேர் ஐஸ்வர்யா மஞ்சுளா தேவி, ஈரோடு, 8072841651, 8072841651 இது என்னுடைய நம்பர், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய கிளாஸஸ் ஓரியன்டான ப்ரௌச்சர்ஸ் எல்லாமே நம்மளுடைய online astro TV, star online astro டிவிலையும் இருக்குது. அதில் இருக்க நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். இல்லைனாலும் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you so much. இந்த வாய்ப்பை அளித்த எனது குருநாதர் மணிராஜ் ஐயா அவர்களுக்கும் இங்குள்ள ஜோதிட உறவுகளுக்கும் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மிகவும் சிறப்பாக வாழ்க்கைக்கு தேவையான எளிமையான எப்பொழுதும் நம்ம பயன்படுத்துகிற மாதிரியான தாந்திரிக பரிகாரங்கள் வந்து சிறப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய இருக்குது. தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு மாதாந்திர கருத்தரங்களும் நிறைய பேசிட்டு வந்துட்டுருக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா தாந்திரிகம் இது ஒரு மேஜிக் தான். நம்புறவங்களுக்கு அது வந்து மருந்து, நம்பாதவங்களுக்கு அது என்னங்க விருந்துன்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் லைக் that மாதிரி நம்பினா கண்டிப்பாக நம்பினா தான் இன்றைக்கி சாப்பாடு அப்படின்னு நம்ம நினைக்கணும், ரைட்டா? அந்த மாதிரி தாந்திரிகம் என்பது அற்புதமாக நம்ம மனசில் விதைக்கணும். இது சரியாகும்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியது தான் தாந்திரிகம். அதில் தான் மலர் மருத்துவமும் வரும். மலர் மருத்துவம் மாதிரி ஒரு மேஜிக் பண்ணுறது இது நிறைய இடங்களை நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நிறைய பேர் முஸ்லீம்ஸ், கிறிஸ்டின்ஸ் எல்லாம் நிறைய ஜாதகம் பார்க்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்குறதே வந்து ஃப்ளவர் மெடிசனும் நம்பர்ஸ் மட்டும்தான், வேறு எதுவுமே கொடுக்க முடியாது இன்றைக்கி காலகட்டங்களில். ஏன்னா அவங்க கோயில் வழிபாடுகள் செய்ய மாட்டாங்க. கேட்டால் சார் நாங்கள் இல்லை, நேற்று கூட நான் ஜாதகம் ஒரு முஸ்லீம் ஜாதகம் பார்த்தேன், நாங்கள் பண்ண முடியாது சார், வேறு ஏதாவது சொல்லுங்கள். ஸோ உடனே நம்ம கொடுக்கக்கூடியது நம்பர்ஸ் தான். ஸோ நம்பர்ஸ் பயன்படுத்தணும், ஃப்ளவர் மெடிசன் பயன்படுத்தணும். இந்த ரெண்டு வகையாக தான் நம்ம வந்து தீர்வு கொடுக்க முடியும். ஸோ அதனால் நம்ம எல்லா வகையிலும் ஜோதிடர்களாக இருக்கிறதுனால எல்லா அப்டேட்ஸும் நமக்கு வேணும். அந்த அப்டேட்ஸ் இருந்தால் தான் நம்ம வந்து நம்ம இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு லெவலில் ஜெயிக்க முடியும். மிகவும் சிறப்பாக தாந்திரிகம் பற்றி பேசிய நமது மஞ்சுளா தேவி அவர்களுக்கு இப்பொழுது நூலை கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். நன்றி.